கிருத்திகை நட்சத்திரத்தோட வரக்கூடிய வைகாசி அமாவாசை, அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரி உணவுகளை வந்து சமைக்க கூடாது, என்ன பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு, ஏன்னா கிருத்திகையும் வரதால.
சரிங்க. என்ன தெய்வமா வேணாலும் இருக்கட்டும், அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாம தவறாம வழிபாடு அப்படிங்கிறத நம்ம நம்ம பண்ணணும் ரெகுலராக. இதில் குறிப்பாக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. இதற்கு குலதெய்வ கோவிலில் எப்பொழுதுமே தீபம் ஏற்றுவதற்கு இழுப்பெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சு திரி, தரமான பஞ்சு வாங்கி பஞ்சுல திரி இரண்டு திரிகள் மதிய நேரத்தில் நல்லா தலைவாழை இலை போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து பச்சரிசியில சாதம் பண்ணி அதில் வந்து பருப்பு நெய் போட்டு படையல் வைத்து தேங்காய் பழம் எல்லாம் உடைச்சி வச்சு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நற்பவி. நல்லா இருக்கேங்கம்மா, சிறப்பாக இருக்கேன்.
சிறப்பு சிறப்பு மேம், ரொம்ப சந்தோஷம் மேம். இன்னைக்கான டாபிக் வந்து மே இருபத்தாறு கிருத்திகை நட்சத்திரத்தோட வரக்கூடிய வைகாசி அமாவாசை. அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரி உணவுகளை வந்து சமைக்க கூடாது, என்ன பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு, ஏன்னா கிருத்திகையும் வரதால.
சரிங்க. நிச்சயமாங்கம்மா. நற்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை இந்த நம்மளோட ஆன்மீக பரிகாரங்கள் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளில் நம்ம வந்து மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று கிருத்திகை நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று என்ன நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பண்ணக்கூடாததை செகண்ட், சரிங்களா? அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நம்ம வாழணும் அப்படின்னாலும், நம்மளோட குடும்ப உறுப்பினர்கள், நம்மளோட வம்சத்தினர் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னாலும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் குறிப்பாக ஆண் தெய்வங்களுக்கு அமாவாசை, பெண் தெய்வங்களுக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் வகுத்து வைத்த வழிகள். இதில் வந்து நம்ம வந்து என்ன தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும், அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாம தவறாமல் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம நம்ம பண்ணணும் ரெகுலராக. இதில் குறிப்பாக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட குடும்பத்தை சார்ந்த வ வழிமுறைகள் மூலமாக நீங்கள் வழிபாடு பண்ணலாம், தவறு கிடையாது. இருந்தாலுமே கூட சில மாற்றங்களை கொண்டு வாங்க. என்னென்னா, எப்போதுமே உங்களோட குலதெய்வ ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நல்ல மன நிறைவோட, கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க சிறப்பு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, நல்ல ரோ பன்னீர் ரோஸ் மாலை, நல்ல ஒரு ம வாசனை உள்ள ஊதுபத்திகள் அதிலெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப குறை ரேட்டெல்லாம் குறைவாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வாங்கக்கூடாது. நல்ல நல்ல குவாலிட்டியான பொருட்களை பயன்படுத்தணும் எப்போவுமே குலதெய்வ கோவில்களுக்கு. அது ரொம்ப கிராம தேவதைகளாக இருந்தாலுமே எந்த தெய்வமாக இருந்தாலுமே அதுக்கு வந்து அந்த நாளில் முக்கியத்துவம் நம்ம சிறப்பாக கொடுக்கணும் அவங்களுக்கு. அது போலவே நல்ல கற் பச்சை கற்பூரம் இதெல்லாம் கொடுக்கறது அந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிறகு இது வந்து நம்ம வந்து வழிபாட்டுக்கு உண்டான பொருட்களை சொல்லியிருக்கேன். அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினத்தில் இது வந்து கிருத்திகையோடு சேர்ந்து வர்றதுனால மேலும் சிறப்பு. அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து முருகன் வழிபாடு நீங்கள் வந்து அந்த நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் உங்கள் வீட்டிலேயே வந்து ஆறு வெற்றிலை தீபங்கள் ஏற்றி சிகப்பு திரி போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவதும் உங்களோட பிரார்த்தனைகளை முருகன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறதும் மிக சிறந்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டுக்காக நம்ம வந்து ஆலயங்களுக்கு குலதெய்வ ஆலயங்களுக்கு செல்லும் செல்லலாம். அல்லது வாய்ப்பில்லை ரொம்ப தூரத்தில் இருக்குது எங்களோட குலதெய்வ கோவில், பக்கத்திலே அது சம்மந்தப்பட்ட ஒரு கோவில் இருந்தால் அந்த இடங்களுக்கு நீங்கள் போகும் போகும் பொழுது குறிப்பாக பச்சரிசியும் வெல்லமும் நம்ம வந்து இந்த கோவில்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சுவாமிக்கு படையல் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த கோவிலை சுற்றி போட்டுட்டு வாங்க. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண மாதிரி இந்த எறும்புகளுக்கு இந்த உணவை போடும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதில் வந்து சில கிரகங்களையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அதனால வந்து இது போல் செய்கிறதும். ஏன்னா பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த அரிசியை வந்து உரல்ல இடித்து அதில் வந்து வெல்லம் கலந்து அதாவது குலதெய்வத்துக்கு படையல் வைப்பாங்க. அந்த மாதிரி இப்போல்லாம் யாரும் பண்ணுறதில்ல. இருந்தாலும் மறந்த விஷயத்தை நம்ம செய்யணும். நீங்கள் மிக்சியிலே போட்டுக்கலாம். பச்சரிசி ஊற வச்சு கொஞ்சம் உலர்த்திட்டு அதை மாவாக்கி அதில் வெல்லம் கலந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்து தெய்வத்துக்கு நம்மளோட குலதெய்வத்துக்கு படையல் போட்டுட்டு கோவிலை சுற்றி தூவி விட்டுட்டு அங்கே உள்ளவங்களுக்கு பிரசாதமாக அதை கொடுத்துட்டு வாங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வழிபாட்டுக்குண்டான ஒரு நல்ல முறையாக இருக்கும். அது போலவே குலதெய்வ கோயிலில் தீபம் அப்படிங்கிறது ஒரு சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. இதற்கு குலதெய்வ கோவிலில் எப்பொழுதுமே தீபம் ஏற்றுவதற்கு இழுப்பெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சு திரி, தரமான பஞ்சு வாங்கி பஞ்சில் திரி இரண்டு திரிகள் திரித்து ரெண்டு திரிகளையும் ஒன்றாக இணைத்து நல்ல பெரிய மண்ணகல் ஒன்று புதியதாக வாங்கி அதில் இழுப்பெண்ணெய் போட்டு இந்த பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கோவிலில் வச்சுட்டு வாங்க. இதுவும் வந்து இந்த தீபம் எரிய எரிய உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணக்கூடாத விஷயம் என்னென்னா, இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு குலதெய்வ கோவிலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நிச்சயமாக தவறு. இது போன்ற வழக்கங்கள் எப்பொழுதுமே எந்த தலைமுறையிலும் என் நம்மளோட முன்னோர்கள் யாருமே செய்யலை. அதனால புதியதாக இந்த மாதிரி முயற்சிகளை எல்லாம் எடுக்காதீங்கன்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது சில இடங்கள்ல வந்து ஆக்ரோஷமான தெய்வங்களா இருக்கும், கிராம தேவதைகளா இருக்கும். அவர்களுக்கு உண்டான பலிக பலிகள் கொடுக்கறதும் அவர்களுக்கு வழி வழியா நம்ம செய்யக்கூடிய பூஜைகளை பண்ணுவது பண்ணுவது தான் அங்கே சிறப்பாக இருக்குமே தவிர, அந்த தெய்வத்தோட ஆலயங்களில் உள்ள மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த எனர்ஜியை இங்கே நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி நம்மளால பூஜைகளோ நம்மளோட நைவேத்தியங்களோ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த எனர்ஜி, அந்த டிவைன் எனர்ஜியை நமக்கு அப் ஆப்போசிட்டாக செயல்பட ஆரம்பிக்குது. இது நிறைய இடங்கள்ல இந்த தவறுகளை நான் பார்த்துருக்கேன். வாஸ்து பார்க்க போகும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இந்த குலதெய்வ மண் எடுத்துகிட்டு வந்து வைத்த பிறகு தான் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது அப்படின்ட்டு. அதனால இதையும் தவிர்த்துருங்க. நீங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஒரு மண் மண் கலசம் வாங்கிட்டு, சின்னதாக ஒரு மண் கலசம் வாங்கிட்டு அதில் வந்து பச்சரிசி ஒரு பாதி அளவுக்கு போட்டுட்டு அதில் ஒன்பது ஒரு ரூபாய் காயின்ஸ் அப்படி சொருகி விட்டுட்டு அதன் மேலே திரும்பவும் பச்சரிசி போட்டு அதற்கு மேலே ஒரு சின்ன பிளேட் ஒன்று வச்சு அந்த அதுக்கு அந்த இட அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இழுப்பெண்ணெயில் தீபம் ரெகுலராக ஏற்றலாம். ஆனால் அந்த இழுப்பெண்ணெயில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கை வந்து நீங்கள் வந்து கழுவக்கூடாது. அது வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோ அல்லது ஒரு துணி வச்சோ துடைக்கிறது தான் சிறப்பு. ஏன்னா இந்த குலதெய்வத்துக்குன்னு சொல்லி இது போல் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்ம வந்து தீபம் ஏற்றும் பொழுது அந்த எனர்ஜி, அந்த ஆக்கர்ஷண சக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அது தண்ணியில் கழுவும் போது அதுங்க அந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல இருக்காது. அதனால வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க. அது போலவே தாய் தந்தையர் இல்லாதவங்க அன்றைய தினத்தில் இந்த ஒவ்வொரு மாத அமாவாசையும் நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அன்றைய ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், நம்மளோட பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு, அதாவது எள்ளும் தண்ணி விடுறது, நீங்கள் வீட்டிலேயே இருந்து விடுங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய அலைஞ்சிட்டு இருக்கோன்னா வீட்லேயே அவர்களோட பெயரை சொல்லி எள்ளு தண்ணி விட்டுட்டு, அதாவது ஒரு வேளை ஒரு பொழுது இருந்து உணவருந்தாமல் பழம் பால் பழம் எடுத்துட்டு மதிய நேரத்தில் நல்லா தலைவாழை இலை போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து பச்சரிசியில் சாதம் பண்ணி அதில் வந்து பருப்பு நெய் போட்டு படையல் வைத்து தேங்காய் பழம் எல்லாம் உடைச்சி வச்சு தீபாராதனை காட்டி மனசார பிரார்த்தனை, அவர்களை நினைத்து அவர்களால் தான் நம்ம இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற நன்றி உணர்வோடு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து உணவருந்தும் பொழுது உங்களோட பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள். நம்ம குழந்தைங்க நம்மளை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல விஷயம் நம்ம நல்ல விஷயம் கிடைக்கிறதுக்கு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட முன்னோர்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதனால இது வந்து பித்ருக்களுக்கு உண்டான இந்த பூஜையும் முருகனுக்கு உண்டான ஆறு வெற்றிலை தீபத்தையும் குலதெய்வத்துக்கு உண்டான வழிபாட்டையும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நினைவூட்டுறேன் நான் நம்மள சேனல் மூலமாக. இந்த மாதம் இதை வந்து பண்ணுங்க.
இந்த மு அடுத்த அமாவாசைக்குள்ள ஒரு ஏதாவது இந்த வழிபாடுகளை பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்த முன்னெடுத்து வைங்க, உங்களோட பிரார்த்தனை வைங்க. அந்த பிரார்த்தனை அடுத்த அமாவாசைக்குள்ள நிச்சயமாக நிறைவேறும். இது நிறைவேற நிறைவேறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்ட்ல ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த எண்களை டைப் பண்ணுங்க. எல்லாருக்குமே அந்த ட்ரிபிள் சிக்ஸ் நீங்கள் வந்து கமெண்ட்ல போடும் பொழுது இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லா மூன்று விஷயங்களுக்கு உண்டான குலதெய்வம், முருகன், பித்ருக்கள், இந்த மூன்று எனர்ஜியும் உங்களுக்கு அந்த எண்களை நீங்கள் டைப் பண்ணும்போது ஈஸியாக அந்த விஷயம் கிடைக்கும். இந்த மூன்று தெய்வம், அதாவது இரண்டு குலதெய்வம், முருகன், உங்களோட புத்ரு பித்ருக்கள், உங்களோட பித்ருக்கள், இவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த ட்ரிபிள் சிக்ஸ் நீங்கள் வந்து கமெண்ட்ல போடும்போது ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க. உங்களுக்கு உண்டான விஷயங்கள் நிறைவேறும். நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்தாலும் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமாக சக்ஸஸ் தான். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த ஒரே நாள்ல குலதெய்வத்தோட அருள் எப்படி எடுக்கிறது, முருகருடைய அருள் எப்படி எடுத்துக்கிறது, அதே மாதிரி பித்ரு ஆசீர்வாதம் எப்படி வாங்குறது அப்படின்னு.
நிச்சயமாங்கம்மா. ஏன்னா இதில் வந்து பித்ருக்கள், குலதெய்வம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா
இந்த ரெண்டு விஷயத்த கரெக்டாக பண்ணாதான் நீங்கள் கிருத்திகையில் முருகனை பண்ணால் கூட முரு முருகனோட அந்த பரிபூரணமான ஆசீர்வாதம் அருள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது ரெண்டும் பண்ணாமல் நீங்கள் அதை பண்ணும் பொழுது எல்லாமே வந்து வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் இருக்கு. நான் நிறைய முறை திருச்செந்தூர் போகிறேன், நிறைய முறை பழனி போகிறேன், அறுபடை போகிறோம், ஆனால் எங்களுக்கு உண்டான விஷயத்தில் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை செக் பண்ணி பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அதில் தவறுகள் இருக்கும். அந்த தவறை சரி பண்ணி சரி பண்ணிட்டு அதே திருச்செந்தூர் போகும்போது அவங்களுக்கு அந்த விஷயம் நடந்துருது. இது நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேங்கம்மா.
நிச்சயமா மேம். சிறப்பான தகவல். நன்றி மேம்.
நன்றிம்மா.